Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் சாளை மீன் எப்படி வறுத்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக சின்ன சாளை மீன் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த சைஸு சாளை எங்கள் ஊரில் சீசன் நிறையவே கிடைக்கிது. தினத்துக்கும் இந்த மாதிரி வருது. ஆனால் மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் கழுகி கட் பண்ணி இது மாதிரி எடுத்திருக்கேன் பாருங்கள். மேலே இருக்க செல்லெல்லாம் எடுத்து நல்லா நல்லா 3-4 தடவை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மசாலா பிரட்டுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். கூடவே நல்ல மிளகு பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. அப்புறமா உப்பு தேவைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இவ்வளவும் எடுத்துருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். மிக்ஸ் பண்ணுறப்ப கட்டி இல்லாமல் இது மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா அதை கட்டி இல்லாமல் எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ இந்த சாளை மீனில் பெரட்ட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா பெரட்டணும். நம்ம பெரட்டுறதுல தான் அந்த மசாலா பிடிச்சி மீனுக்கு டேஸ்ட்டே வரும் பாருங்கள். சும்மா லேசாக தடவி விட்டுட்டு வரக்கூடாது, நல்லா பெரட்டி எடுக்கணும். பாருங்கள், இது மாதிரி எல்லா மீன்லேயும் ஈவனாக மசாலா படுற மாதிரி பெரட்டி எடுத்துக்கணும். பெரட்டின மீனை ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க மேக்னேட் ஆகிறதுக்கு. நமக்கே தெரியும் பெரட்டி எடுக்கிறப்ப எப்படி மசாலா அதில் பிடிச்சி சூப்பராக இருக்குன்னு. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானதும் கறிவேப்பிலை போட்டு, கறிவேப்பிலை போட்டுனதும் பெரட்டி வச்சுருக்கிற மீனை அதில் சேர்க்க வேண்டியதான். ஒன்று ஒன்றா சேருங்க. எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றுனா போதும். நம்ம டீப் ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் வறுத்து எடுக்க போகிறோம். எண்ணெயே இல்லாமல் நல்லா ட்ரை ஆக்கி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்தாச்சு. இது மாதிரி மறைச்சி போட்டுக்க வேண்டியதான். ரெண்டு சைடும் மாறி மாறி மறைச்சி போட்டு கடாயில் சுத்தமாக எண்ணெயில் பாருங்கள், மீனுமே ட்ரை ஆகி வருது. இது மாதிரி கொஞ்சம் நேரம் மறைச்சி மறைச்சி போட்டு ரெண்டு சைடும் வேகிறது மாதிரி பார்த்துக்கணும். மீன் பார்த்தோன்னே நமக்கு தெரியும் அது ஆஃப் குக்டா இல்லை நல்லா ட்ரை ஆகி வருதான்னு. இது நம்ம வறுத்து எடுக்க போகிறோம், அதனால் நல்லா ட்ரை ஆகி தான் வரணும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா ட்ரை ஆகி வாரது தெரியுது. சுட சுட சோறு கூட சாப்பிட்டா அடிப்பொலியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.